குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும். ஆனால் நான் மேலே ஒரு Toyota Etios 2018 மாடல் GD ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கண்ணா. டீசல் வேரியண்ட்டு, 3 ஓனர்ஷிப்பில் இருக்குங்கண்ணா. வண்டி 2,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இன்ஜின் 100% குவாலிட்டியாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்கண்ணா. வண்டி டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 30% ரேஞ்சு தான் இருக்குங்கண்ணா. வண்டிக்கு ஃபிட்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சுங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் கரண்ட்டுக்கு 2029 வரைக்கும் பர்மிட் இருக்கும். லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி திருப்பூர் ஆர்டிஓவில் இருக்குங்கண்ணா. வண்டி இருக்கிற ஆசிடிஸ் கண்டிஷன் நம்ம அப்படியே கொடுத்துடலாங்கண்ணா. 4,49,000 ரூபாய் கொடுத்துடலாங்கண்ணா. வண்டி பார்க்க வேண்டிய திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் மங்கலம். என்னுடைய பேர் ஏ ஷாதிக் பாஷா. தேவைப்படும் கூப்பிடுங்க. எக்ஸஸ் ஃபோட்டோஸ் இருக்கு, கண்டிப்பாக நான் அனுப்பிச்சுடுவேண்ணா.